விசுவாவசு வருஷம் கார்த்திகை தீப மகோத்சவம் எட்டாம் நாள் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை ஸ்ரீ மதங்க மணிகண்ட மகரிஷி கிரிவலம் நாள். இன்றைய கிரிவல பலன்கள். இறைவனை எதிர் எக்கால கட்டத்திலும் எப்பொழுதும் என்றைக்கும் மறவாமல் அவரை மனதிலும் சிந்தனையிலும் ஆழமாக நிலை நிலைநிறுத்தி நற்கதி அடைவதற்கும் பேரானந்த நிலை அடைவதற்கும் ஸ்ரீ மதங்க மணிகண்ட மகரிஷி துணை புரிகின்றார். தொடர்ந்து பார்ப்போம். இன்பமும் துன்பமும் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து வாழ்வில் வரினும் அவையெல்லாம் கர்ம வினைகளின் பிரதிபலிப்பே என்று உணர வைத்து மனம் திசை திருப்பாமல் இறைவன் பால் லயித்து இருக்க அருள் புரிகின்றார். வரும் விதி வரினும் வருவது முற்றும் நன்மையென நம்பி வாழ்வேன் என்ற திட சித்தத்தை அளித்து இன்பமோ துன்பமோ மகிழ்ச்சியோ துயரமோ எது ஆனாலும் அதை சமமாக பார்க்கும் பக்குவ நிலையை அளிக்கிறார். இப்படிப்பட்ட குரங்கு போல அங்கும் இங்கும் தாவி தவித்து அலைந்து திரிந்து திரியும் மன ஓட்டங்கள் சீரமைக்கப்பட்டு இறை உணர்வுடன் விளங்கும் ஸ்திர புத்தியை ஸ்ரீ மதங்க மணிகண்ட மகரிஷி அளிக்கிறார். இன்றைய கிரிவல முறை. இன்று நீங்கள் முடிந்தவரை ஒவ்வொருவரின் உடல் பாங்கிற்கும் ஏற்றாற்போல் விரதம் இருந்தும் முடிந்தால் நிர்ஜலம் விரதம் இருந்தும் இல்லையில் முடிந்தவரை பால் பழம் போன்ற பண்டங்களை மட்டும் தேவைக்கு ஏற்றாற்போல் சிறிதளவு புசித்து சாப்பிட்டு கிரிவலம் வருதல் விசேஷமானதாகும். நம் சத்குரு வெங்கட்ராம சித்தர் சுவாமிகள் வலியுறுத்தும் உன்னதமான கருத்து இதுவே. ஸ்ரீ அருணாச்சல புண்ணிய கஷேத்திரத்திலே திரு அண்ணாமலையார் பக்தர்களுக்கு சர்வேஸ்வரனாகவும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகவும் ஸ்ரீ பிரம்மாவாகவும் முப்பெரும் தேவியர்களின் பரிபூர்ண சக்தியாகவும் இன்றும் தேவர்களுக்கும் மகரிஷிகள் மகரிஷிகளுக்கும் திருக்காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார். அனைத்தும் திரு அண்ணாமலையாரிடமே பிறந்து மலர்ந்து ஐக்கியமாகிறது. நாம் சத்குருவுடன் கிரிவலம் செல்லும் பாக்கியம் கிடைத்த சில அடியாருக்கு அபூர்வமான தரிசனங்களை காண்பித்து அவற்றின் விசேஷங்களை சொல்லியிருக்கிறார்கள். பிறை போன்று விளங்கும் பிறைலிங்க தரிசனத்தையும் சயன கோலத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சயனலிங்க தரிசனத்தையும் அடியார்களுக்கு காண்பித்து இருக்கிறார். திரு அண்ணாமலை கஷேத்திரத்தின் பெருமைகள் சொல்ல சொல்ல முடியாது, எண்ணில் அடங்காதவை. இதனாலேயே அகஸ்திய பெருமானும் ஸ்ரீ வித்யுஜித் வித் யுத்தித் ஹயக்ரீவரும் இன்றும் இங்கு நித்தம் வித்யோபதேசம் பெறுகின்றார்கள். இன்று இரட்டை பிள்ளையாரிடம் பிரார்த்தனை வைத்து திரு அண்ணாமலையாரை ஸ்ரீ சரபேஸ்வர மூர்த்தியாக மனதிற்குள் நினைத்து பாவித்து கிரிவலத்தை துவங்கவும் நெற்றியிலும் உடம்பிலும் திருநீறு பூசி நெற்றியின் நடுவில் ஒரு பெரிய குங்கும பொட்டு வைத்து கீழ்கண்ட ஸ்லோகத்தை எல்லோரும் சேர்ந்து சத்தங்கமாக ஓதி கிரிவலம் செய்யவும். நரசிம்ம உக்கிரகம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் வழுந்த என் கோவே ஹரஹர என சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி அழைப்பேன். சாலுவேசா சாலுவேசா என்றேன். இடம் இரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சர்வேசா வாழி வாழியே. இவ்வாறு கிரிவலம் வந்து ஸ்ரீ காயத்ரி லிங்கத்தை தாண்டி வலப்புறத்தில் உள்ள ஸ்ரீ காளிங்க கிருஷ்ண பகவானை பிரார்த்தி பிரார்த்தனை செய்து தரிசித்து பிரார்த்தித்து அவரின் நேத்திர தரிசனம் நம் மீது படும் வண்ணம் நேரடியாக நின்று நெற்றியில் திருமண் தீச்சூர்ணமிட்டுக் கொண்டு கிரிவலத்தை தொடரும். இங்கிருந்து திரு அண்ணாமலையாரை ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியாக பாவித்து கிரிவலத்தை தொடரும். ஹரஹர சங்கர ஹரி நாராயண ஹரஹர சங்கர ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரஹர சங்கர ஹரி நாராயண ஹரஹர சங்கர. ஓம் ஸ்ரீ ரங்கலிங்க அரங்கநாதா போற்றி, ஸ்ரீ ரங்கலிங்க அரங்கநாதா போற்றி, ஸ்ரீ ரங்கலிங்க அரங்கநாதா போற்றி. ஓம் ஸ்ரீ லிங்கரங்க லிங்கேஸ்வரா போற்றி, ஓம் ஸ்ரீ லிங்கரங்க லிங்கேஸ்வரா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லிங்கரங்க லிங்கேஸ்வரா போற்றி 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 என்று பாடிக்கொண்டே திருநீரை கிரிவலம் வரும் அடியார்களுக்கு அளிக்கவும். ஸ்ரீ ஹரியும் ஹரனும் ஒன்று என்ற தத்துவத்தை அனைவருக்கும் உணர்த்துவதே இந்த நாளுக்கான கிரிவலத்தின் சிறப்பான அம்சம். கிரிவல சாலையில் உள்ள லிங்கங்களை எல்லாம் மகாவிஷ்ணுவாக பாவித்து நினைத்து தரிசித்தும் மகாவிஷ்ணுவை ஈசனின் லிங்க திருமேனியாக தரிசித்தும் இன்று கிரிவலம் வருதல் மிக விசேஷம். இதனால் வாழ்க்கையிலே நமக்கு வரும் எப்பேற்பட்ட இன்ப துன்ப துன்பங்கள் அனைத்தையும் சமமாக பார்க்கும் பக்குவ நிலை பெறுவதற்கு ஸ்ரீ மதங்க மணிகண்ட மகரிஷி கண்டிப்பாக நமக்கு அருள் புரிகிறார். இன்றைய சமர்ப்பணம் இதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா ஸ்ரீ ஹரிஹர புத்திர மணிகண்டா அர்ப்பணம் அர்ப்பணம் என்று சொல்லுகிறது. இன்றைய தானம் என்ன? குடிப்பதற்கு நல்ல அருமையான மோர், புளிப்பு இல்லாமல் நாம் எப்படி குடிக்கின்றோமோ அந்த அளவுக்கு சுவையாக மஞ்சள், ஏலக்காய், குங்குமப்பூ கலந்த அற்புதமான பால், பழங்கள், உலர்பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் பானகம். வசதி உள்ளோர் ருத்ராட்சம், பானலிங்கம், சாலக்கிராமம் போன்ற அச்சாவதார மூர்த்திகள் தானத்தை செய்யலாம். இதனை செய்ய இயலாதோர் திருநீறு, திருமண், தீச்சூர்ணம், குங்குமம், மஞ்சள், செந்தூரம் ஆகியவற்றை கிரிவலம் செய்யும் அடியார்களுக்கு அளிப்பது மிக மிக விசேஷம். இன்றைய சிறப்பு தரிசனம் முன்பு கூறியது போல் திரு அண்ணாமலையாரை முதலில் ஸ்ரீ சரபேஸ்வர மூர்த்தியாகவும் பின்பு நரசிம்ம மூர்த்தியாகவும் பாவித்து கிரிவலம் வந்து தரிசிப்பதே இந்த நாளின் அற்புதமான சிறப்பு தரிசனம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. தொடர்ந்து பார்ப்போம்.